நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு.
நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு.
சான்றோர்கள் பெருமக்களே, சுவாமியினுடைய அந்த மந்திரங்களை தங்களை இழக்கச் சம்மதிக்கிறது என்பதனால்தான் அவற்றை நாம் அர்ச்சனை பொருள்களாக, சீர்வரிசை பொருள்களாக அமைத்திருக்கிறோம் என்று புரிந்து கொள்ளுங்கள்.
ஓம் நமச்சிவாய. எல்லாரும் கை தட்டலாம்.
கை தட்டுங்க.
எது எதுக்கோ கை தட்டுறோம். கை தட்டினா உங்களுக்கு ஒரு 10 நாள் கூட வந்துடும் ஆயுசு.
ஆமாம். அடுத்தது இன்னொன்று சொல்கிறேன். இப்போ நம்ம அடுத்து நமக்கு நாம ஒரு கேள்வி கேட்டுக்குவோம். அந்த அர்ச்சனை தட்டை எடுத்துகிட்டு போகிறது யாரு? X R Y, சாந்தி அல்லது குமரேசன் உள்ளே எடுத்துகிட்டு போகிறோம். எடுத்துகிட்டு போகும்போது உள்ளே போகிற பொருள்களெல்லாம் இறைவனுக்குரிய படைப்பொருளாக மாறி பிரசாதமாக வெளியில் வருது. ஒரு வாளியில் சக்கரமும் எடுத்துகிட்டு போகிறோம், நெவதியம் பண்ணி பிரசாதமாக வெளி வருகிறது. கோயிலுக்குள்ளே எடுத்துக்கொண்டு போகிற பொழுது சராசரி படைப்பு பொருளாக இருக்கிற அவை உள்ளே போய் சன்னிதானத்தை பார்த்த உடனே வெளியில் வருகிற பொழுது பிரசாதமாக வருகிறது அல்லவா? அது போல அவற்றை எடுத்துக்கொண்டு போகிற நாம் மனிதனாக போய் வெளியே வரும்போது மகானாக வர வேண்டும் என்பதுதான் அர்ச்சனை செய்வதன் ரகசியம். நாம் ஆனால் அந்த பொருள்களை அர்ச்சனை பொருளை ஆக்கிவிட்டோம். நம்ம தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா ஆர்கோலோ சதுரரு. என்ன அருமையான திருவாசகம். ஆண்டவனே பரமேஸ்வரா திருப்பெருந்துறை நாயகனே, நீ உன்னை எனக்கு தந்தாய், நான் பதிலுக்கு என்ன உனக்கு தரல, நீ எடுத்துக்கிட்ட, நாம கொடுக்க முடியாது. தந்தது உன் தன்னை கொண்டது, கொடுத்தது இல்லை கொண்டது. கொடுத்தது என்பது வேறு, கொண்டது என்பது வேறு. நீ என்னை எடுத்து கொண்டாய். கொண்டது என் தன்னை சங்கரா இறைவனே யார்கோலோ சதுரரு. இந்த பரிவர்த்தனையில் நீ ஒன்றை எனக்கு கொடுத்துட்டு என்ன நீ எடுத்துக்கிட்டியா தம்பி, எடுத்துக்கிட்டியா சுவாமி, நான் என்ன கூழாங்கல்லுப்பா, நீ கோமேதகம், நீ 100 கோடி பெருமானம் உள்ள ஈஸ்வரன், நான் ஒரு பைசாவுக்கு லாய்க்கு இல்லாதவன், என்னை எதுக்குப்பா எடுத்துக்கிட்ட, உன்னை எனக்கு கொடுத்துட்டு என்னை ஏப்பா எடுத்துக்கிட்ட? சங்கரா ஆர்கோலோ சதுரரு. இந்த பரிவர்த்தல் யார் கட்டிக்காரர்? எனக்கு நீ கொடுத்தியே. அந்தம் ஒன்று இல்லா ஆனந்தம் பெற்றேன் நான், இது ஒன்று என் பால். மணிவாசகர் அப்படியே உருகிறார், கதறார்.
என்னை நீ எடுத்துக்கிட்டு நீ என்னையா பயன்பெற்ற? உண்மையிலே உங்களை ஒரு செய்தி கேட்கிறேன் சார். தாய் நம்ம சுமந்தாலே 10 மாதம், அந்த 10 மாதம் கருவறையில் இருந்தமே, அந்த 10 மாதம் அம்மா சுமந்தாலே என்ன பாடுபட்டிருப்பா, என்ன தியாகம் பண்ணியிருப்பா. ஒரு நிறமாத கர்ப்பிணி நாளைக்கோ இன்னைக்கோ பிரசவம் இருக்கிற நேரத்தில் படுத்திருப்பா கட்டில், ஏச்சு உக்காந்தவ நடுஜாமத்தில். அப்பா போய் ஏண்டா கண்ணு தூக்கம் வரலையாடா அம்மான்னு கேட்டா, தூங்க முடியலப்பா. ஏண்டா? மல்லாக்க படுக்க முடியலப்பா, ஒரு கடிச்சு படுக்க முடியலப்பா, நிமிந்து படுக்க உட்கார முடியலப்பா, நடக்க முடியலப்பா, இன்னைக்கு எனக்கு என்னைக்குப்பா இது மாதிரி இருக்கும், இப்படிதானே இப்படிதானேப்பா அம்மா என்ன சுமந்து இருப்பான்னு நினைச்சு கதர்னா. அப்ப அந்த அப்பா தான் அம்மா நினைச்சு கதர்னார் சார். சார் உலகத்திலே சொல்றேன், தியாகத்திலேயே தெய்வத்துக்கு அப்புறம் இருக்கிற ஒரே ஒரு உருவம் தாய் என்ற பெண் தான். அந்த பெண்ணுக்கு ஈடே கிடையாது. தாயில் சிறந்ததோர் கோயிலும் இல்லை. ஏன் தெரியுங்களா? கோயிலுக்குள்ள கர்ப்ப கிரகம் இருக்கு, அதுக்குள்ள சிவன் இருக்கார். தாய் வயிற்றுக்குள்ள கர்ப்ப கிரகம் இருக்கு, அதுக்குள்ள சீவன் இருந்தோம். ஆதலால் சிவன் இருந்த கருவறை கோயில், சீவன் இருந்த கருவறையும் கோயில். அம்மா அப்படியே உருகிறார். அப்படியே அந்த அப்பா கையை பிடிச்சிக்கிட்டு, அப்பா என்னடா கண்ணு, நான் பத்திரமா திரும்பி வந்துருவல்ல, ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துருவல்ல, கவலைப்படாத கண்ணு என்று அவள் அப்படியே அணைச்சிக்கிட்டு அந்த அப்பா சொல்லுகிற வார்த்தை தான் அவர்ப்பா. அதனால் அந்த வார்த்தையை அந்த கேட்டுட்டு அந்த தாய் கதறா இல்லை. நான் உங்களை ஒன்று கேட்குறேன் சார், நம்ம அம்மா நமக்கு கொடுத்த அந்த தியாகத்துக்கு நீங்கள் என்ன சார் ஈடு கொடுக்க முடியும்? 50 ரூபா, 500 ரூபா, 1000 ரூபா, 500 ரூபா, கோடி ரூபா, 500 கோடி எது கொடுத்தாலும் ஈடாவா சார்? அம்மா என்று அழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே, நேரில் நின்று பேசும் தெய்வம் தாயன்றி வேறொன்று ஓ ஏது அம்மா. இந்த பாட்டை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. நான் பழைய பள்ளிக்கூடத்தில் போய் பேசும்போது இந்த தெய்வம் சொல்வேன், பிள்ளைகள்லாம் கதறுவார்கள், வந்து என்னப்பா சொல்லிட்டு போவாங்க, எங்கள் அம்மாவை நாங்கள் இனிமேல் தப்பாக நினைக்க மாட்டோம் ஐயா, நீங்கள் ரொம்ப அழகாக சொல்லிட்டீங்க என்று சொல்லி. அதனால் அம்மாவை பெற்று தந்த இறைவன் எவ்வளவு பெரியவர் அப்படின்னா, அம்மா நம்மை சுமந்தா ஒரு ஜென்மத்தில். ஆனால் பரமேஸ்வரர் தம்பி நவர்றா, டே நவரு நவு நவு நவரு.
அம்மா ஒரு ஜென்மத்தில் சுமந்தா, ஆனா ஆண்டவன் ஜென்ம ஜென்மமா சுமக்கிறானே. பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சாலப் பரிந்துன்னு மணிவாசகர் தெரியாமலா சொன்னார். ஆதலினால் சான்றோர்கள் பெருமக்களே, சிந்தித்து பாருங்கள். இறைவனுக்கு ஈடான நமக்கு நம்ம நினைச்சு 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 என்னை நினைந்து அடிமை கொண்டு என் இடருகடுத்து தன்னை நினைய தருகின்றான் நம்பியாண்டார் நம்பிகள். அதனால நம்முடைய கடவுள் நமக்கு செய்திருக்கிற உதவி கொஞ்சம் நெஞ்சம் இல்லை சார். பரோபகாரம். அவர் எங்க இருக்கார் தெரியுங்களா? காட்டில். பார்வதி பரமேஸ்வருடைய திருமணம் நடைபெற போகிறது. அவர் உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருக்கிறது. சமரசம் உலாவும் இடம் இங்கே தான் இருக்கிறார். ஏன் தெரியுங்களா? நாம் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் கடைசியான பிறகு உறவுகளெல்லாம் கைவிட்டு விட்ட நிலையில அந்த ஆன்மா அங்கே ஏச்சு உக்காந்துருக்கும் ஒரு புதற்கடியில். அப்போ அங்கேயே சுவாமி வந்து, என்னடா சொந்தக்காரன் பூரா கொண்டா விட்டுட்டு போயிட்டானா உன்னங்க? ஆமாம் சுவாமி. உங்கள் சொந்தக்காரன் யார் பக்கத்தில் இல்லையா? எல்லாரும் திரும்பி போயிட்டாங்க சுவாமி. அதான் சுவாமி சம்பிரதாயம். சரி கவலைப்படாத, நான் இருக்க என்று சொல்லி கையை பிடிச்சி அழைத்து அங்கே இருந்து நமக்கு உறவுகள் கைவிட்ட இடத்தில் உறவாகி வருகின்ற ஒரே ஒரு உறவு இறைவன் மட்டும்தான் என்பதை இந்த அண்ணாமலையார் தான். அவர் தான் அங்கே வர்றார். நான் இருக்கு. பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். நீ ஒருவனை நம்பி வந்தாயோ, இல்லை இறைவனை நம்பி வந்தாயோ. கடவுள் நமக்கு அவ்வளோ பெரிய உணவு. அப்பா அம்மாவாக இருக்கிறார் சார். நமக்கு அம்மா அவர் தான், அப்பா அவர் தான், எல்லாம் அவர் தான். அந்த கடவுளுக்கு இன்னைக்கு கல்யாணம் பார்வதி பரமேஸ்வரனுக்கு. நம்முடைய வாழ்க்கையில் திருமணம் என்பது இருக்குதே, அது எவ்வளோ உயர்ந்தது தெரியுங்களா? நம்முடைய முன்னோர்கள் மிகப்பெரிய சான்றோர்கள். எங்கோ பிறந்த ஒரு பெண்ணு, எங்கோ பிறந்த ஒரு ஆண்மகன், 5 வயசு 3 வயசு வித்தியாசத்தில் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். பெரியவர்களாக பார்த்து பொண்ணு அழைச்சிட்டு வர்றோம். மாப்பிள்ளை உட்காந்துருக்கிறார். தம்பியை கொஞ்சம் தள்ளி உட்கார சொல்ல உட்காந்தோடனே வலது பக்கம் அந்த பொண்ணை உட்கார வச்சு தாலி கட்ட சொல்கிறோம். இடது பக்கம் உட்கார தாலி கட்டக்கூடாது, சம்பிரதாயம் இல்லை. ஏன்னு என்ன ஒருத்தர் கேட்டார். அது காரணம் இருக்குடான்னு சொன்னேன். என்னன்னு கேட்டார். ஆண் மாப்பிள்ளை உட்கார்ந்து இருக்கிறானே, அவனுடைய வலது பாகம் ஆண் பாகம். நாங்கள் உட்கார்ந்து இருக்கிறோம், நான் ஐயாவும். எங்கள் வலது பாகம் பாதி ஆண் பாகம், இடது பாகம் பாதி பெண் பாகம். எல்லாருமே அம்மையப்பர் தான். ஆண் பாகத்துக்கு பக்கத்தில் பெண்ணை உட்கார வச்சா தான் ஆணும் பெண்ணும் திருமணம்.
இந்த பெண் பாகத்தில் உட்கார வச்சா, பெண் பாகத்தில் பெண்ணை உட்கார வச்ச படைப்பு தத்துவ குற்றம் வந்துவிடும் என்று முன்னோர்கள் கருதித்தான் வலப்பக்கம் உட்கார வச்சு தாலி கட்ட வைத்தார்கள். இன்னொன்று சொல்றேன், அந்த தாலியை கட்டிட்ட பிறகு அந்த பெண்ணு என்ன மாத கருதுறா? அரை பவுன் இருக்கலாம் தாலி, ஆனா அந்த அரை பவுன் தாலி 500 பவுன் கொடுக்காத நிம்மதியை, கொடுக்காத உறவை, கொடுக்காத தாம்பத்தியத்தை, கொடுக்காத நிலையை அது தருவதனால அது அப்படியே கல் எடுத்து ஒத்திக்கிறான். நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன். தாலி நாம் கட்ட அதை பெற்றுக்கொள்ளுகிற அவள் அவ்வளவு வசதியா நினைக்கிறாளே, அப்பனா அந்த தாலி கட்டப்பட்ட அவளை தாலி கட்ட நாம இன்னும் வசதியால நினைக்கணும். அப்படிதானே ஆண்களுடைய தத்துவம்.